மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே மாட்சி உமக்கே. அதிகாரம் 5, இறை வார்த்தைகள் 17 முதல் 19 முடிய. அக்காலத்தில் இயேசு தம் சீடரை நோக்கி கூறியது, திருச்சட்டத்தையோ இறை வாக்குகளையோ நான் அழிக்க வந்தேன் என நீங்கள் எண்ண வேண்டாம். அவற்றை அழிப்பதற்கல்ல, நிறைவேற்றுவதற்கே வந்தேன். விண்ணும் மண்ணும் ஒளிந்து போகும் முன் திருச்சட்டம் யாவும் நிறைவேறும். அதன் ஒரு சிற்றெழுத்தோ ஒரு புள்ளியோ ஒழியாது என உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன். எனவே கட்டளைகளில் மிகச் சிறியது ஒன்றையேனும் மீறி அவ்வாறே மக்களுக்கும் கற்பிக்கிறவர் விண்ணரசில் மிகச் சிறியவர் என கருதப்படுவார். இவை அனைத்தையும் கடைபிடித்து கற்பிக்கிறவரோ விண்ணரசில் பெரியவர் என கருதப்படுவார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளை, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் thirupali ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நாளிலே நம்முடைய தாய் திரு அவையானது புனித பர்னபாவை நினைவு கூற அழைப்பு விடுக்கிறது. பர்னபா என்று சொன்னாலே ஊக்குவிப்பவர், உற்சாகப்படுத்தக்கூடியவர், இன்னுமாக திடப்படுத்தக்கூடியவர் என்று அர்த்தம். தன்னோடு இருப்பவர்கள் சோர்ந்து போகக்கூடிய வேளையிலெல்லாம் அவர்களுக்கு ஆறுதல் சொல்லி புதிய நம்பிக்கை கொடுத்து ஊக்கப்படுத்தக்கூடிய ஒரு அருமையான தூய ஆவியானுடைய வரத்தை பெற்றவர் இந்த மனிதர், இந்த புனிதர். இந்த நாளிலே நாம் இவரைத்தான் நினைவு கூறுகிறோம். இவரிடமிருந்து இந்த ஒரு பண்பை நாம் சிறப்பாக கற்றுக்கொள்ள வேண்டும். ஏனென்றால் இன்று மனிதர்கள் மிக அதிகமாக சோர்வுற்று இருப்பதை நாம் பார்க்க முடியும். கவலை, தோல்வி, இழப்புகள், காயங்கள், இதனால் மனிதர்கள் மிக எளிதில் சோர்ந்து போய்விடுகிறார்கள். இப்படிப்பட்ட நிலையிலே நாம் ஒருவர் மற்றவரை ஊக்குவித்துக் கொள்ள வேண்டும், உற்சாகப்படுத்த வேண்டும், ஒருவர் மற்றவரை பாராட்ட வேண்டும். இன்று பல நேரங்களில் நாம் குறை காணக்கூடியவர்களாய் இருக்கிறோம். மற்றவர்களிடத்தில் இருக்கக்கூடிய குறைகளை எல்லாம் பெரிதாக பேசுகிறோம். நல்லவற்றை பாராட்ட தவறிவிடுகிறோம். நம்மோடு இருப்பவர்களை நாம் பாராட்டி உற்சாகப்படுத்துகிற பொழுது அவர்கள் நல்ல ஒரு வளர்ச்சியை அடைய முடியும். இன்று நம்மிடத்தில் பாராட்டக்கூடிய, உற்சாகப்படுத்தக்கூடிய, ஊக்கப்படுத்தக்கூடிய பண்பு இருக்கிறதா?
நாம் ஒரு நாளில் எத்தனை நபர்களுக்கு ஒரு ஊக்குதலை கொடுக்கக்கூடிய, ஒரு ஊக்கத்தை கொடுக்கக்கூடியவர்களாய் இருந்து கொண்டிருக்கிறோம்? என் அன்பு சகோதர சகோதரிகளே, வாழ்த்துக்கள் சொல்லுகிறோமா? ஒருவர் மற்றவரை பார்க்கிற பொழுது மனமுவந்து வாழ்த்துக்கள் சொல்ல முடிகிறதா? பல நேரங்களிலே நாம் முகத்தை திருப்பி கொண்டு தலையை குனிந்து கொண்டு சென்று விடுகிறோம். இயேசுவின் நாமத்தினாலே வாழ்த்து சொல்லுங்கள். இன்னுமாக பொதுவாக வாழ்த்து சொல்லுங்கள், நன்றி சொல்லுங்கள். நல்ல காரியங்கள் செய்கிற பொழுது அது யாராக இருந்தாலும் தாமாக முன்வந்து இந்தந்த காரியங்களெல்லாம் மிக நன்றாக இருந்தது என்று சொல்லி பாராட்டுங்கள். உடைகளை, உணவை, இன்னும் எத்தனையோ நல்ல காரியங்களை நாம் பாராட்ட முடியும். முதலிலே நம் குடும்பத்தில் உள்ளவர்களை, நமக்காக பணிவிடை செய்யக்கூடிய எத்தனையோ நபர்கள் இருக்கிறார்கள், நமக்காக வேலை செய்யக்கூடியவர் இருக்கிறார்கள். அவர்களையெல்லாம் நாம் உற்சாகப்படுத்துகிற பொழுது, அவர்களை பாராட்டுகிற பொழுது அவர்கள் இன்னும் அதிகமாக அந்த காரியத்தை நன்றாய் செய்வார்கள். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இதோ புனித பர்னபாவை நினைவு கூறக்கூடிய இந்த நாளிலே நாம் ஒருவர் மற்றவரை ஊக்கப்படுத்துவோம், உற்சாகப்படுத்துவோம். அதே போல இன்றைய இறை வார்த்தையிலே நாம் வாசிக்க கேட்டோம், விண்ணும் மண்ணும் ஒளிந்து போனாலும் கூட திருச்சட்டம் யாவும் அதற்கு முன்பாக நிறைவேறும். ஆம் அன்பிற்குரியவர்களே, ஆண்டவருடைய வார்த்தை அதுதான் அந்த திருச்சட்டம். அது நம்முடைய கரத்திலே, நம்முடைய தாய்மொழியிலே, நம் அருகிலே இருக்கிறது. நாம் எடுத்து வாசிக்க வேண்டும், அதை கடைபிடித்து கற்பிக்க வேண்டும். அதுதான் மிக மிக முக்கியம். என்னை நோக்கி ஆண்டவரே ஆண்டவரே என கூப்பிடுவோர் அல்ல, மாறாக ஆண்டவருடைய வார்த்தையை வாழ்ந்து கற்பிக்கிறவர்கள் தான் கடவுளுக்கு பிடிக்கும். அவர்கள்தான் விண்ணரசில் நுழைய முடியும். எனவே என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவருடைய வார்த்தையை எடுத்து ஒவ்வொரு நாளும் வாசியுங்கள். வாசித்த அந்த வார்த்தையை வாழ்ந்து காட்ட முயற்சி செய்யுங்கள். நாம் வாழ்ந்து காட்டுகிற பொழுது இன்னும் ஆண்டவருடைய ஆசீர்வாதம் நமக்கு உண்டு. நம்முடைய குடும்பத்தில் அமைதி இருக்கும். நாம் மிக எளிதாக மற்றவரை பாராட்ட முடியும், அன்பு செய்ய முடியும், மன்னிக்க முடியும். இன்று நாம் எதற்கெடுத்தாலும் குறை பேசிக்கொண்டு மற்றவர்களை பாராட்ட முடியாமல் இருக்கிறோம் என்று சொன்னால் நாம் ஆண்டவருடைய வார்த்தையை இன்னும் உள்வாங்கவில்லை, அதை வாழ்ந்து காட்டவில்லை. எனவே என் அன்பு சகோதர சகோதரிகளே, இறை வார்த்தை என்பது இயேசு கிறிஸ்து தான். எனவேதான் வாக்கு மனிதரானார், நம்மிடையே குடிகொண்டார் என்றெல்லாம் வாசிக்கிறோம். அந்த நிலையான வாழ்வு கொடுக்கக்கூடிய வார்த்தையான இயேசுவை நாம் அறிந்து அதை வாழ்ந்து காண்பிப்போம். வார்த்தையை, வசனத்தை நம்முடைய வீடுகளிலே நாம் பார்க்கக்கூடிய இடங்களிலெல்லாம் எழுதி வைப்பது மிகச்சிறந்த ஒரு பழக்கம்தான். அந்த வார்த்தைகளை மனனம் செய்வது அருமையான ஒரு பண்புதான். எல்லாவற்றிற்கும் மேலாக வார்த்தை வாழ்ந்து காட்டப்பட வேண்டும். நம்முடைய பேச்சிலே திருப்பாடல்கள் இருக்க வேண்டும் என்று சொல்லி நாம் இறை வார்த்தையிலே பார்க்கிறோம். உங்களுடைய பேச்சில் திருப்பாடல்கள் இருக்கட்டும், உங்களுடைய வார்த்தைகள் கனி போன்றதாய் இருக்கட்டும் திருவள்ளுவர் சொல்கிறார். எனவே என் அன்பு சகோதர சகோதரிகளை, நாம் ஒருவர் மற்றவரை உற்சாகப்படுத்துவோம். இதோ இந்த நாளிலே நாம் ஒரு முடிவெடுப்போம். இன்று நான் சந்திக்கக்கூடிய நபர்களை நான் வாழ்த்துவேன், அவர்கள் செய்யக்கூடிய நல்ல காரியங்களை நான் பாராட்டுவேன், அவர்களை உற்சாகப்படுத்துவேன். என் முன்பாக எவரும் சோர்வுற்றிருக்காதபடியாய் நான் பார்த்துக் கொள்வேன் என்று சொல்லி ஆண்டவரிடம் பெற்றுக்கொண்ட அருளை ஆசீர்வாதத்தை நாம் நம்மோடு இருப்பவர்களுக்கு கொடுப்போம். இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. தாயும் தந்தையுமான இறைவா, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை தந்ததற்காக நன்றி ஆண்டவரே. இன்றும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும், எங்களை ஆசீர்வதியும். இன்று தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும், இன்னுமாக எங்களிடத்தில் ஜெப உதவி கேட்டிருப்பவர்களையும் உம்முடைய திருக்கரத்திலே ஒப்பு கொடுக்கிறேன். நீரே ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. ஆண்டவரே, இதோ இந்த நாளிலும் நாங்கள் இறை வார்த்தையிலே கேட்டது போல, நாங்கள் பர்னபாவை போல ஒருவர் மற்றவரை உற்சாகப்படுத்த, திடப்படுத்த தேவையான தூய ஆவியானவருடைய வரங்களையெல்லாம் நீர் எங்களுக்கு தாரும். பல நேரங்களிலே நாங்கள் மற்றவர்களை குறை பேசி இருக்கிறோம், காயப்படுத்தி இருக்கிறோம், பாராட்ட தவறி இருக்கிறோம், வாழ்த்து சொல்ல தவறி இருக்கிறோம். எங்களை மன்னியும் ஆண்டவரே. இனி வரக்கூடிய நாட்களிலே நாங்கள் உள்ளார்ந்த விதத்திலே எங்களுடைய அன்பை வெளிப்படுத்த, வாழ்த்துக்களை சொல்ல நல்ல மனதை கொடுப்பீராக. ஆண்டவரே, நோயாளர்களை எல்லாம் குணப்படுத்தும், கடன் பிரச்சனைகளிலிருந்தும் குடிபோதை அடிமைத்தனங்களும் உம்முடைய பிள்ளைகளுக்கு விடுதலையை தருவீராக. இந்த நாள் முழுவதுமாய் நீர் எங்களோடு எங்களை பாதுகாத்து வழிநடத்துவீராக. திருமண காரியங்களுக்காகவும், குழந்தை செல்வத்திற்காகவும், வேலை வாய்ப்பிற்காகவும் நம்பிக்கையோடு காத்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளை எல்லாம் ஆசீர்வதியும் ஆண்டவரே. உத்தரிக்கு நிலையிடக்கூடிய ஆன்மாக்களை கனிவோடு கண்ணோக்கியருளும். உம்முடைய விண்ணக பேரின்ப வீட்டிலே நீர் சேர்த்துக் கொள்வீராக. திருமண காரியங்களுக்காய், குழந்தை செல்வத்திற்காய், வேலை வாய்ப்பிற்காய் நம்பிக்கையோடு காத்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகள், இதோ இந்த ஜெப வேளையிலே நம்பிக்கையோடு ஜெபித்துக் கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். இதோ பசும்புல் வெளி மீது எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பிடித்து வழி நடத்துவீராக. நாங்கள் மனதில் நினைத்திருக்கிற நன்மையான காரியங்கள் என்றே எங்களுக்கு கைகூடும்படியாய், எங்களுக்கு வெற்றியை கொடுக்கும்படியாய் நீரே ஆசீர்வதிக்க வேண்டும் என்று எங்கள் மீட்பராகிய கிறிஸ்து வழியாக தந்தையை நோக்கி நம்பிக்கையோடு ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம். ஆமேன். இறைவனுடைய எல்லா புனிதர்களே, புனிதைகளே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். அனைத்து காவல் தூதர்களே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியானவர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.